அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம YouTube channel U T O space T V, Universal Temple Organization T V, நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கி லதா லதா நான் புது பெருங்களத்தூர்லேருந்து இந்த வீடியோ நான் இன்றைக்கி நம்ம யூடியூப்காக நான் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போனோன்னா, நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமான கோலோட, ஒவ்வொரு விதமான லட்சியத்தோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்க. அப்படி நம்ம வாழும்போது நமக்கு அந்த பாதை போகிற பாதையில் நிறைய தடங்கல்கள் இருக்குது. சில சமயம் நாமளே நிறைய தவறுகள் பண்ணிடுறோம். அதனால் நாம் அந்த முயற்சிகள்லேருந்து பின்வாங்க ஆரம்பிக்கிறோம். இது நம்மளுக்கு ஒத்து வராது, இதில் நாம் ஜெயிக்க மாட்டோம், அதனால் நாம் இதை விட்டுடலான்னு விட்டுடுறோம். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நமக்குன்னு யாரும் வந்து ஒரு மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் இதை செய்யுங்க, உங்களுக்காக நாங்கள் இருக்கோம், நிச்சயமாக நீ இதை வின் பண்ணுவ அப்படின்ற நம்பிக்கை கொடுக்குற வார்த்தைகளை சொல்கிறவங்க இந்த உலகத்தில் மிக மிக குறைவு. அப்படி நம்மளை யாருமே ஒரு ஊக்குவிக்காத ஒரு சமயத்தில் நமக்கு நாமே நல்ல நண்பர்களாக இருந்து நம்மை நாமே ஊக்குவித்து கொண்டு நம்மால் முடியும், நம்மளுக்கு ஸ்ட்ராங்கராக இருக்கும், நாம் இன்டெலிஜெண்ட்டாக இருக்கோம், நாம் ஸ்மார்ட்டராக இருக்கோம், நாம் எடுக்கிற முயற்சிகளில் தவறுகள் ஏற்பட்டாலும் அதை நம்ம சரி பண்ணி நம்மளோட அடுத்த கட்டத்துக்கு நாம் முயற்சி பண்ணலாம். நிச்சயமாக நம்மக்கிட்ட அழகு இல்லாமல் இருக்கலாம், திறமை இல்லாமல் இருக்கலாம், படிப்பு இல்லாமல் இருக்கலாம், நம்மக்கிட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம், ஏகப்பட்ட விஷயம் இல்லாமல் இருந்தாலும் கூட நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நாம் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறது மட்டும்தான். நாம் தொடர்ந்து ஒரு விஷயத்துக்காக, ஒரு செயலுக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது நிச்சயமாக நாம் அதில் முன்னேறுவோம். அதனால் அந்த முயற்சிக்கும் வெற்றிக்கும் இடைப்பட்ட அந்த காலகட்டங்களில் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளை ஊக்குவிக்க யாருமே இல்லைன்றதை பெருசாக எடுத்துக்க கூடாது. யாரும் இல்லைன்றதை நம்ம நினைக்கவே கூடாது. ஏன்னா நமக்கே நாம் நல்ல நண்பர்களாக இருந்து நம்மை நாமே ஊக்குவித்து கொண்டு நாம் அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையினோட லட்சிய பாதைக்கு நாம் முன்னேறி செல்லணும். Greatest relationship that you will ever have in your life is the relationship with you. So when you hit the lowest low, only one who there will be for you is only yourself. So be your best friend.
Thank you friends. என்னோடய YouTube channel U T O space T V, Universal Temple Organisation T V. நம்ம யூடியூப் சேனலில் கோவில் பற்றின நிகழ்ச்சிகள், தன்னம்பிக்கை வரிகள், டென்த்து டுவெல்த்து வரைக்கும் மேக்ஸு, இங்கிலீஷ் கிளாஸஸ்ஸு எல்லாமே நாம் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள். நம்ம நிறைய டூர் விலாகும் ஊரை பற்றின விவரங்களும் நம்ம போட்டுட்ருக்கோம். லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து நம்ம யூடியூப்காக. Thank you friends. God bless you all.